என்னால் முடியல, டயர்டாக இருக்கு, பயமாக இருக்கு.
ஒன்னு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், அதான் கை விட்டுடுவான்.
SGUHAN MEDIA.
ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. ஓம் ஆதித்யனே நமோ நமஹ. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி குரு பெயர்ச்சி பலன்கள். அடியேன் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். ஒரு 50% பொருந்தும். அடியேன் சொல்லக்கூடிய விஷயங்கள் யார் யாருக்கெல்லாம் பொருந்துதோ அவங்கெல்லாம் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது மெயினாக என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, 2024 விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஆல்ரெடி ஒரு பதிவு அடியேன் கொடுத்துருந்தேன். அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் அடிஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் இந்த பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அந்த பதிவு பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போய் நீங்கள் செக் பண்ணி அதை பார்த்துக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கேட்டை, அனுஷம், விசாகம் நட்சத்திரங்களை இருக்கக்கூடிய விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 1ஆம் தேதி 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்திற்கு குரு பகவான் மாறுறார். 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்வை செய்ய போகிறார். பொதுவாக சொல்லணும் அப்படின்னா, குருவோட அனுகிரகம் அப்படிங்கிறது ஒரு 7, 8, 9 வருடங்களாகவே ரொம்ப பெருசாக சோபிக்கலை. அதுவும் இப்போது ரீசண்டாலாம் சோபிக்கலை. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா குருவை ஒரு சித்தர்கள், நிறைய குருமார்களை மனசார இன்பம் வந்தாலும் இன்பம் துன்பம் எது வந்தாலும் அந்த குருகளை வேண்டிகிட்டே இருந்தீங்க. பட் வேண்டிகிட்டே இருந்தாலும் குருவால் பெருசாக எதுவும் நல்லது நடக்கலை. அதே சமயம் யாரெல்லாம் வேண்டிகிட்டு இருக்கீங்களோ அவங்கள கீழே விடாமல், எத்தனை அடி வந்தாலும் சரி கீழே விடாமல் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸில் அவங்க அப்படியே பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க. இனிமே வந்து பார்த்திங்கன்னா குரு அருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விருச்சிக ராசிக்காரங்க நேயர்கள் அனைவருக்கும் குரு அருளால் நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விருச்சிக ராசிக்காரங்களை ஃபீனிக்ஸ் பறவையோட ஒப்பிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோதான் அடி திருப்பதி மலைக்கு ஃபுல்லாக மேல்படி வரைக்கும் ஏறி போனதுக்கப்புறம் ஒருத்தன் பிடிச்சி கீழே பட்டார்னு கீழே தள்ளி விட்டுருவான். மற்ற ராசிக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு முடியாமல் ஐயோ நம்ம தள்ளி விட்டாங்களே எப்படி எந்திரிப்போம் அப்படின்லாம் யோசிப்பாங்க. பட் இந்த விருச்சிக ராசிக்காரங்க திரும்பவும் எந்திரிச்சுக்குவாங்க. எத்தனை தடவை கீழே தள்ளி விட்டாலும் தன்னம்பிக்கையோடு எழுந்து நிற்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். நிறைய விஷயங்கள்லாம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். குடும்பத்தோட இருந்தது பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட ஒரு நல்ல பெயர் கிடையாது. நீதி நேர்மையாக நீங்கள் இருப்பீங்க, குடும்பத்தோட சப்போர்ட் இருக்காது. அதாவது தாய் தந்தையர் அவங்களோட ரிலேஷன் யாரோட சப்போர்ட் இருக்காது. தனிமையாக இருந்திருப்பீங்க, யாரும் வேண்டாம், நம்ம வாழ்க்கை நம்ம வந்து இப்படி போவோம் அப்படின்னு இருந்திருப்பீங்க. நிறைய அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் யோசிப்பீங்க இல்லை, ஒரு யோகா கற்றுக்கலாம், ஒரு ஜிம்முக்கு போகலாம், ஒரு புதுசாக கிளாஸ் கற்றுக்கலாம், நம்மளோட டயட்டை மாற்றணும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை மாற்றணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் தோன்றியிருக்கும். அதை ஃபுல்லாத்தையுமே சனி பகவான் மந்த நிலையை கொடுத்து அது எண்ணங்கள் எண்ணங்களாகவே இருக்குமே தவிர எக்ஸிக்யூட் பண்ண விட்டுருக்கவே மாட்டார். அது 100% நடந்திருக்கும் எல்லார் வாழ்க்கையிலையுமே. என்னடா இது நமக்கு இப்படி ஆகுதே இப்படி ஆகுதே இப்படி ஆகுதுன்னு அந்த மந்த நிலை இனிமேல் உங்களுக்கு சனி பகவானோட குரு பார்வை கிடைக்கிறதுனால அந்த மந்த நிலை மாறி நீங்கள் நினச்ச விஷயங்கள் அனைத்திலும் சாதிக்க போகிறீங்க. வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வெளிநாடு போக போகிறீங்க. மாணவர்கள் இப்போ எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, +1 +2 லைக் 10th இதெல்லாம் எழுதியிருப்பாங்க. அதில் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஒரு படி மேலவே அதிகமாகவே ஒரு நல்ல மார்க் வாங்குவாங்க. நல்ல துறைகளில் சாதிப்பாங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு வருமானம் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படும், புதிய நண்பர்கள் உருவாவாங்க. அது மூலமாக நிறைய வாய்ப்புகள் வரும். நிறைய கஷ்டங்கள், எத்தனையோ கஷ்டங்கள், வலி வேதனைகள் எல்லாத்தையும் வருஷா வருஷம் கடந்த 10-12 வருஷமாக குரு பயிற்சி வருது, சனி பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது, எல்லாம் ஆஹா ஓஹோ விருச்சிகம் சூப்பர் டூப்பர் டாப்பு சாதிக்க போகிறாங்க அப்படி இப்படின்னு ஆஹா சூப்பராக சொல்லிட்டாங்க. இப்படி அதை பார்த்துட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு நம்மளோட அப்பா அம்மா அங்கேருந்து மெசேஜ் போடுவாங்க, ஏ பார்ப்பா உனக்கு போட்டிருக்காங்க, இந்த மாதம் வந்துச்சுன்னா உனக்கு அமோகமாக இருக்க போகுது, கவலைப்படாத, உனக்கு நீ பிஸ்னஸ் டாப்பில் வரப்போகிற, உனக்கு கல்யாணம் நடக்க போகுது, கவலைப்படாத, உனக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிரும், எல்லாரும் அவர் இப்படி சொல்லியிருக்காரு இவர் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நமக்கு அனுப்பி விடுவாங்க. நாமும் நம்பிக்கையோடு இத்தனை நாள் கடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் ஒன்றும் நடக்கலை. அதே சமயத்தில் நம்ம கீழேயும் போகல. எவ்வளவோ கஷ்டங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் வந்தாலும் என்ன சொல்கிறது, பெரிய பிரச்சனையே என்னென்னா மற்றவங்க வந்து கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சு நம்ம வாலண்டியராக போய் உதவி பண்ண அந்த நன்றியெல்லாம் நினச்சி பார்க்காம நம்ம மேலேயே பழியை தூக்கி போடுறது, அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது அப்படின்னு விருச்சிக ராசிக்காரங்க தன்னைத்தானே நொந்துக்கிறாங்க. நம்மளை நாமே நொந்துக்கணுங்கிற மாதிரி அவங்க தன்னைத்தானே நொந்துக்கிறாங்க. இந்த விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. இனி பார்த்தீங்கன்னா கல்யாண திருமண தடை விலகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
ஷேர் மார்க்கெட்டில் இழந்தவங்களுக்கெல்லாம் என்னென்ன விரயமாச்சோ அத்தனையுமே இந்த குரு பகவான் அனுகிரகத்தில் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஆஃப்டர் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த ஒரு 4-5 மாதங்களாக பார்த்தீங்கன்னா அதோட கம்பேர் பண்ணுறப்போ ரொம்ப டாப்புலாம் இல்லை, ஒரு நார்மல் கஷ்டம் இல்லாமல் ஏதோ ஒரு கடன் அடைக்க முடியுது, ஏதோ நம்மளால் வாழ முடியுது, இப்படி ஒரு டெவலப் இருந்துகிட்டு இருக்கும். பட் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் எல்லாத்தையுமே அடைச்சிடுவீங்க. அதுக்கு பாதை கதவு தானாக திறக்க ஆரம்பிக்கும். அது தொழிலாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அரசாங்கத்துறை எல்லாத்துலேயுமே ஒரு ஃபேவராக தான் இருக்க போகுது. கஷ்டப்பட்ட, அதாவது இப்போ ரொம்ப அனுபவிக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசிகளை யாருன்னா கேட்டையை சொல்லலாம். கேட்டைக்கு வந்து ஏதோ ஒன்று கடனில் மாட்டிகிட்டு இருக்கும், சொன்ன சொல் வந்து காப்பாற்ற முடியாமல் டிப்ரெஷன்லேயே இருக்கும். கேட்டை விருச்சிக ராசி அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தூக்கமின்மை இருக்கும், நம்மளால் எதுவுமே பண்ண முடியலையே, செய்ய முடியலையே அப்படிங்கிற வேதனையில் இருக்கும். இதே கேட்டை வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி டாப் லெவலில் இருக்கும். காசு பணம் கிணம் அப்படி இப்படின்னு சொந்த வீடு கூட வாங்கி நேரத்துக்கு கட்டி முடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த லோன் அடைக்கிறதுல தான் பிரச்சனை உருவாகிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். மெயினாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, அந்த கோர்ட்டு கேஸு உங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய இதெல்லாம் இன்னொருத்தவங்க ஆக்குப்பை பண்ணி உங்களை துன்புறுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே தானாக ஒதுங்கிடுவாங்க. எதிரிகள் மண்டியிடுவார்கள், பகையாளிகள் நண்பர்களாவாங்க. நீங்கள் கோர்ட்டு கேஸ் இது எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க. இது எல்லா விஷயமுமே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நடக்க போகுது. அனுஷம் நட்சத்திரம் விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயணரை வழிபடுங்க. அதே சமயம் சிவன் அல்லது ஏதாவது ஒரு அம்பாள், துர்கையோ காளியம்மனோ பத்ரகாளியோ ருத்ரகாளியோ ஏதோ ஒரு அம்மனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. டெய்லியே வழிபட்டுட்டு வாங்க. சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. இதை நீங்கள் பண்ணிட்டு வரும்போது தொடர்ந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முருகனை வழிபடுங்க. திருச்செந்தூர் போகிறது, பழனிமலை போகிறது, திருத்தணிகை போகிறது, இந்த மாதிரி மாதத்தில் ஒரு ஆன்மீக சுற்றுலா ஒன்று ஏற்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பெருமாளை புதன் புதன்கிழமை போய் ஏதாவது ஒரு பழமையான பெருமாள் கோவிலில் ஸ்ரீமன் நாராயணரை வேண்டிக்கிட்டு அங்கே ஒரு 11 பிரதட்சணம் பண்ணுறது, டெய்லி பெருமாள் நாமங்களை சொல்கிறது, இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த வரக்கூடிய வருடம் உங்களுக்கான வருடம், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அடியேன் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சிவோகம்.